அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆலயமும் அமானுஷ்யமும். இன்னைக்கு கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமை மிக்க காலபைரவர் கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த காலபைரவர் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் துர்வாசபுரம் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இந்த காலபைரவரை தரிசிக்கிறதுனால என்ன பயன், இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பூஜை செய்தவர் யார், இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஏன் பாதம் பிரியாள் அப்படின்ற பெயர் வந்தது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. காலபைரவரை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு எதிர்க்கவே ராஜகணபதி ஆலயம் இருக்குது. ராஜகணபதியை வணங்கிட்டு காலபைரவரோட கோபுரத்தை தரிசனத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோபுர தரிசனம் முடிச்சுட்டு காலபைரவரனை வணங்கிறதுக்காக கோவிலை நோக்கி நாம் போகிறோம். காலபைரவர் ஆலயம் 1200லேருந்து 1300 ஆண்டுகள் பழமைமிக்க இந்த ஆலயத்தோட சிறப்பு, வரலாறு இது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கோவிலுக்குள்ளே நம்ம போகும்போது மிகவும் பிரம்மாண்டமான தூண்கள் நம்மளை வரவேற்றது. கோவில் ஆலயம் அவ்வளோ ஒரு சுத்தமாக, ஒரு அமைதியாக, ரம்யமான ஒரு சூழலில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட வாசல், அதோட அமைப்பு இது எல்லாமே பிரமிப்பாகவும் மிகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடியது சிவபெருமான், அம்பிகை, காலபைரவர். இந்த காலபைரவர் கோவிலில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. காஷி விஸ்வநாதர் இந்த கோவிலில் இருக்கார். கோவிலோட வரலாறு இதோ.
வந்து துர்வாச முனிவர்னால் பூஜை பண்ணப்பட்ட சிவன். அதாவது ராமாயண காலத்தில் வந்து ராமர் வந்து சீதையை மீட்டு கொண்டு வந்து இலங்கையிலேருந்து மீட்டு கொண்டு வரும்போது ராமேஸ்வரத்தில் வந்து தேவர்கள்லாம் கூடியிருக்காங்க. அப்போ தேவர்கள் கூடியிருக்காங்க. அவங்க வந்து இந்த சிவ பூஜை பண்ணுறதுக்காக ராவண இவர் ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலைக்கு போயிட்டார். சஞ்சீவி மலை தூக்கிட்டு வர லேட் ஆயிடுச்சு. என்னன்னா நீங்கள் தேவர்கள்லாம் நீங்கள்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்கிற போது இதில் துர்வாசர் இதில் வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இருக்கும்போது இது அனந்த காடாக இருந்திருக்கு. அப்போ பார்த்துருக்காரு, இந்த இருக்கிற சிவன் இருந்தவுடனே சரி சிவனை பார்த்துட்டாங்கன்னா உடனே நம்ம அந்த ஊரில் இருந்து சிறிது காலம் சிவ பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவரோட கோரிக்கைக்காக இங்கே இருந்து சிவ பூஜை பண்ணதாக ஒரு ஐதீகம். இங்கே வந்து அதுக்கு கீழே ஒரு பாதாள சுரங்கம் இருந்து அதுக்குள்ளே இருந்து அவர் காலையில் குளிச்சுட்டு தியானம் சிவ பூஜையை பண்ணிவிட்டு திருப்பி அதுக்குள்ளே இறங்கிடுவாராம். இந்த மாதிரி பூஜை பண்ணால் அப்புறம் அவர் கோரிக்கை நிறைவேறினோடனே அவங்க தேவர்களுக்கு வந்து அழிவு கிடையாது. அவங்க உடனே திருப்பி தேவலோகத்துக்கு போயிட்டாங்க. அதனால் அந்த ஊருக்கு பேர் துர்வாசபுரம்னே ஏற்பட்டது காரணம். அதான் அந்த ஊர் பேர் துர்வாசபுரம். இங்கே உள்ள சுவாமியெல்லாம் நல்லா மும்மூர்த்தியெல்லாம் ஒரு உக்ரமாக அவர் பூஜை பண்ணதுனால பைரவர், அம்பாள், சேன் இவருக்கெல்லாம் தீபம் காமிச்சா தீபம் கற்பூர ஆரத்தியும் வெளியில் காமிக்கிறதில்ல. குங்குமம், சந்தனம், பூ, இந்த கற்பூரம் இந்த நாலும் வெளியில் காமிக்கிறதில்ல. பைரவர் சன்னிதியில் மட்டும்தான் விபூதி மட்டும்தான் இங்கே பிரசாதமாக கொடுக்குறது. இதை வந்து நாளடைவில் என்னடா காரணம் எதுக்காண்டி இந்த மாதிரி சொல்லும்போது ராஜா காலத்தில் வர்றதுனால இதை கொடுக்காம இருக்கக்கூடாது, மரியாதை இல்லை, சும்மா கொடுங்கன்னு குருக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ கொடுக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ராஜா பல்லாக்கில் போகும்போது நெத்தி அரிச்சிருக்கு, கண்ணு மங்கலாயிருக்கு. என்னப்பா அந்த மாதிரி ஆகுதே அப்படின்னு. அப்போ ராஜா போகும்போது வைத்தியர்லாம் போகும்போது கையை பிடிச்சா எல்லாம் உடம்புல வந்த வியாதியும் இல்லை, வேறு என்னமோ தெரியலைங்க. அப்போ அந்த மந்திரி சொல்லியிருக்கா, இந்த மாதிரி அந்த கோவிலை கொடுக்குறது இல்லைன்னு சொன்னாங்க, நாங்கள் தான் கொடுக்க சொன்னோம், ஒரு வேளை அதுவாக இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி ஏப்பா தெரியாத செய்ய சொன்னீங்க, சரி பரவாயில்ல, சரி அது எந்த இடம் போய் மறையுதோ அந்த கிராமத்தை அந்த கோவிலை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே சந்தனம் மறைஞ்ச இடம் சந்தன விடுதின்னு அந்த ஊருக்கு பேர் சந்தன விடுதின்னு இருக்குது. குன்னந்தீர்த்தப்பட்டி, இந்த வெண்குஷ்டம் தீர்த்ததுனால குன்னந்தீர்த்தப்பட்டின்னு அந்த ஊருக்கு பேர் குன்னந்தீர்த்தப்பட்டி. இப்போ வந்து நாளடைவில் குணுத்துப்பட்டின்னு கூப்பிட்றாங்க. அந்த ரெண்டு கிராமத்தையும் இந்த கோவில் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் வந்து திருவிழாவுக்கு வந்து முளைப்பாரி போடுறதுக்கு பச்சை குடிசை போட்டு கொடுக்கணும். 9ஆம் 7ஆம் திருவிழாவிலேருந்து அம்பாள் தூக்குறது அந்த ஊர் கிராமத்தாளுக்கு தான். அந்த ஊருக்கு பேரே சந்தன விடுதி குணுத்துப்பட்டி அப்படின்னு இதனாலே ஏற்பட்டது. அதுலேருந்து யாருக்குமே கொடுக்குறதில்ல. இதுக்கு இடையில ஒருத்தன் தீக்காக்காரங்க வந்து இந்த மாதிரி நான் பூசிக்கிறேன் நீ பூசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதில்ல அவங்களுக்கு கொடுத்ததுனால அவங்க போய் என்னன்னா அதில் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. உடனே வந்து ஒரு சின்ன சில்வர் பிளேட்டில் 1,000 ரூபா காசை கொண்டாந்து வச்சு, சாமி நாங்கள் தெரியாமல் செஞ்சுட்டோம், இனிமேல் அதை மன்னிச்சுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஆள் மலேசியாவிலாம் போயிட்டு வந்து இப்போ தான் கூட காலமானார்னு வச்சுங்க. அதுலேருந்து யாருக்கும் சந்தனம் குங்குமம் போடுறதில்ல. இந்த மாதிரி நம்ம உடம்புல யாருக்காவது இந்த மாதிரி லேசாக வெள்ளை இல்லை இந்த மாதிரி இருந்தால் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி குடித்தா அந்த வெள்ளை மறைஞ்சு போகுது. அதான் இங்கே உள்ள பழக்கம். புத்திர பாக்கியம், திருமண தடை, ஏதாவது வேலை வாய்ப்பு, தொழில்துறை, இந்த கடன் பாக்கி, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இவற்றை வந்து 3 பேருமே வேண்டிக்கிட்டால் நிவர்த்தி ஆகிடும். கல்யாணத்துக்கு வந்து பொண்ணுக்கு வேண்டியிருந்தாலும் வளையல் வாங்கி கட்டுறோம்னு வேண்டிக்கலாம். பையனுக்கும் கல்யாணம் ஆகணும்னு சொல்ல வேண்டிக்கிட்டால் வளையல் வாங்கி அம்பாளுக்கு கட்டினா சீக்கிரம் நிவர்த்தி ஆகிடுது. எந்த வழியிலையும் அப்படியே கல்யாணம் ஆயிடுது. ஆமாம், அது அவங்க கிருவை, ஆமாம், அது சாமியோட கிருவைன்னு வச்சுங்க. அதான் இங்கே உள்ள பழக்கம். இங்கே வந்து ஆனி மாதம் உத்தரத்துக்கு தேர் திருவிழா, கார்த்திகை மாதம் வைரவருக்கு சம்பா சஷ்டின்னு சொல்லி 6 நாள் திருவிழா நடக்குங்க. வருஷத்தில் 2 திருவிழா. இது கிராமத்தாளுங்க என்டோன்மெண்ட் போர்ட்லேயும் சேர்ந்து செய்கிறாங்க.
இதுதான் இங்கே உள்ள வழக்கம்.
மீண்டும் இதே போன்று வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். ஓம் நம சிவாய.